பாலிவுட் நடிகர் john abraham அவர் வந்து ஒரு படம் வெளியிட்டு, அதாவது படம் ஓடிடி வெளியீட்டு குறித்து செய்தி வெளியிட போகும்போது அதில் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வந்து, வலதுசாரி படங்கள் மக்களை திசை திருப்புகின்றன, இந்த படங்களுக்கு மக்களிடம் வரவேற்பு கிடைப்பது என்பது எனக்கு மிகப்பெரிய அச்சத்தை தருகிறதுன்றது சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து இவர் வந்து எதை சொல்றாருன்னா வந்து, சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன், நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டவன், நான் பொதுவான ஆளு. குறிப்பாக சமீபத்தில் வந்த படம் chhaava, அவர் சாம்பாஜி மகாராஜோட கதை, கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபா வசூல், அது மக்கள்கிட்ட மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்த படம். அதே மாதிரி இந்த காஷ்மீரி ஃபைல்ஸ், காஷ்மீர் பண்டிட் அகதியாக வந்த படம், இந்த படம் வந்து இந்தியாவில் உள்ள உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் மக்கள் வந்து அரசியல் சார்ந்த படங்கள் வந்து மக்கள் வந்து பார்க்கறது வந்து எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னா, சமீபத்தில் ஒரு படம் தெஹ்ரான் ஒரு படம் வெளியுது. இந்த படம் எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு சொன்னா, 2020 2012 டெல்லியில் இருக்க இஸ்ரேல் தூதரகத்தை தாக்குதல் தொடர்பாக வந்து இந்த படம் எடுக்கப்படுது. இந்த படம் உலக அளவில் பெரிய லெவலில் ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எந்த தயாரிப்பாளரும் எந்த தேட்டரும் பெருசாக வாங்கலை. அப்படி வாங்கப்படாதனால என்ன படம் பண்ணோம்னா, Zee5 என்ற ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஆகஸ்ட் 14 நாளை வந்து ரிலீஸ் பண்ணுறது. அது தொடர்பாக செய்தியில தான் இந்த படத்தை மற்ற படங்களை பற்றி விமர்சனம் செய்திருக்கார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எல்லாத்துக்கும் பயந்தாங்க காரணம். இப்ப ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சினிமா துறையில வந்து அடிக்கடி வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க. இந்த துறையினர் மீது பெரும்பாலும் அடிக்கடி ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அப்ப என்ன கருத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஏங்க இப்ப இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப மோசமா எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நடனங்கள்லாம் ரொம்ப ஆபாச நடனங்கள் இந்த மாதிரியா இருக்கு, பாடல்கள்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு மெல்லிசையா இருந்தது, இப்படி இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பொதுவா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, மக்களுக்கு நாங்கள் என்ன விரும்புறாங்களோ அதை தான் நாங்க தர்றோம். நீங்க நல்லா மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதுதான் தருவோம். அதே போல என்ன சமுதாயத்துல நடக்குதோ அதை நாங்க அப்படியே பிரதிபலிக்கிறோம். அதுதான் எங்களுடைய கலைத்துறையினுடைய வேலை. சமுதாயத்துல என்னெல்லாம் நிகழ்வுகள் நடக்குதோ அதையெல்லாம் நாங்க செய்யறோம், தருவோம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப மக்களுடைய மனநிலை என்ன இருக்கு? வலதுசாரி படங்களை இப்ப மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அதிக அளவுல போறாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்? இப்ப இனிமே நாங்க வலதுசாரி படங்கள் தான் அதிகம் எடுப்போம், எடுங்களேன், என்ன கஷ்டம்? கேள்வியா தானே. இப்ப நான் என்ன கேட்கிறேன், என்ன சினிமா துறையினர் அடிக்கடி சொல்ற வார்த்தை, மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நாங்க தரோம். அதே போல சமுதாயத்துல என்ன இருக்கோ அதை தான் நாங்க தரோம். மக்கள் இதை தான் விரும்பி பாக்குறாங்க. என்ன மக்கள் விரும்பி பாக்குறாங்கன்னு தெரியாது, ஆனா இவங்க எல்லாம் சொல்லிப்பாங்க மக்கள் அதை தான் விரும்பி பாக்குறாங்க. உங்க லாஜிக்கு பிரகாரமே மக்கள் இப்ப வலதுசாரி படங்களை விரும்பி பார்க்கிறார்கள் அப்படின்னா வலதுசாரி படங்களை எடுப்பதில் என்ன பிரச்சனை இருக்கு, என்ன பயம் இருக்கு? எடுக்க வேண்டியதானே. காஷ்மீரி ஃபைல்ஸாக இருக்கட்டும், அவர் கோட் பண்ற காஷ்மீரி ஃபைல்ஸாக இருக்கட்டும், அவர் கோட் பண்ணக்கூடிய சாவாவாக இருக்கட்டும், காஷ்மீரி ஃபைல்ஸ் உண்மையாக காஷ்மீர்ல என்ன நடந்தது அப்படிங்கிறதை அப்படியே தோலுரித்து காட்டிய ஒரு படம். இன்னும் சொல்ல போனா காஷ்மீர்ல நடந்த அந்த இனப்படுகொலை அதனுடைய ஒரு துளியை தான் அந்த படத்துல காமிச்சிருந்தாங்க. chhaava இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுல ஒரு ஹீரோவாக இந்த நாட்டு மக்களே கொண்டாடக்கூடிய ஒரு வீர சவாஜியினுடைய அவருடைய அந்த சம்பாஜியினுடைய வாழ்க்கை படம் அது. என்ன தப்பு இருக்கு? ஏன் இந்த மாதிரி படங்கள் வரதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் என்ன கேட்கிறேன், ஒரு சினிமா படத்துல ஒரு ரவுடிய அடிக்கிறது, அந்த ரவுடி தான் ஹீரோங்கிற மாதிரி காமிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து போதை பொருட்களை அருந்துறது, தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, திருடனா இருக்கிறவனெல்லாம் ஹீரோவாக காமிக்கிறது, இதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லி நீங்க ஏத்துக்கிட்டு தானே அந்த படத்தெல்லாம் எடுக்கிறீங்க.
திருடனா இருக்கலாம் ஹீரோ ஆகிறான்.
அப்ப ஏன் இந்த மாதிரி யாரும் வந்து கருத்து சொல்லல? ஏப்பா இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் படம் எடுத்தா சமூகத்துக்கே கேடுப்பா அப்படின்னு ஏன் சொல்லல? சொல்லியிருக்கலாமே. இங்க சில பேர் படம் எடுப்பாங்க, உண்மை கதையவே மறைச்சு அதை வந்து அதுக்கு ஒரு ஜாதி ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்து எல்லாம் படம் எடுக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி எடுக்கிற? சமூகத்தில் இல்லாத பொய் கதை அதெல்லாம் நீ போய் சொல்லி இந்த மாதிரி நடந்துருச்சே, யாரும் வரலையே. இவரை தன்னை வந்து நான் ரைட்டிஸ்ட் இல்லை லெஃப்டிஸ்ட் இல்லை, நான் நடுநிலையாளு அப்படி இப்படின்னு இவர் சொல்லுகிறார்.
அப்பொழுது அவர் நடுநிலையா இல்லை.
எப்ப அது என்ன நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லிபரல் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இப்படித்தான் அவங்களை நம்பவே முடியாது. ஏன்னா நல்லா நீங்க பாருங்க, இப்ப இன்னொரு படம் இவர் ஏற்கனவே நடிச்சிருக்காரு, டிப்ளமாட் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு.
ஆமா,
இந்த டிப்ளமாட் படத்துல இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெண்ணை வந்து அதாவது திருமணம் செய்வதற்கு மதம் மாறினால்தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி ஒரு இஸ்லாமியனால அந்த பெண் துன்புறுத்தப்பட்டு அவளை மதம் மாற்றப்பட்டு அவளை எங்கெல்லாமோ கொண்டு போய் அவள் கஷ்டப்பட்டு அப்புறம் அவளை வந்து மீட்கிறது தான் அந்த படமே. அதை மீட்கிற டிப்ளமேட்டா நடிச்சிருக்கிறது இவர் தான். ஏன்னா டிப்ளமேட்டா இருக்கக்கூடிய ஒரு ஆள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த பெண்ணை காப்பாத்தி கொண்டு வராரு அப்படிங்கிறது அந்த கதை அப்படின்னு பார்த்தேன். அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் அவருக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
நிச்சயமா
ஸோ அப்போ அதையே அப்போ எடுத்தீங்க? ஏன்னா அது வந்து ஒரு நடந்த ஒரு சம்பவம். அந்த நடந்த சம்பவத்தை வந்து அவங்க படமா மாத்தின போது நீங்க போய் எடுத்தீங்க. இதே நடந்த சம்பவத்தை தானே காஷ்மீரி ஃபைல்ஸ்ல சொல்லியிருக்கு. அப்ப காஷ்மீரி ஃபைல்ஸ்ல பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகளாக சித்தரித்திருக்கிறார்கள். அப்ப நீங்க பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகளாக சித்தரித்தது தான் தப்பு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, அப்ப நீங்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேச போறீங்களா? ஏன்னா இப்ப பயங்கரவாதிகளை ஹீரோவா வச்சு எடுத்த படம்லாம் நிறைய இருக்கு. அப்பெல்லாம் யாரும் வந்து ஏன்டா இப்படி படம் எடுத்தேன்னு கேட்கல. இன்னொன்னு பாருங்க, பெரும்பாலும் ஹிந்தி சினிமாவில வந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தது கான்கள் தான். எல்லாமே வந்து கான்களாக இருப்பாங்க. எல்லாம் ஹிந்து பெண்கள் மட்டுமே ஹீரோயினா இருப்பாங்க.
ஹீரோயினா இருப்பான்.
அப்ப அதை பத்தி ஏன் கொஸ்டின் பண்ணல? அந்த அவங்கெல்லாம் வந்து அந்த தாவூத் இப்ராஹிம் காக போய் அங்கெல்லாம் போய் அவங்களெல்லாம் நடனம் ஆட வைக்கப்பட்டார்கள், அவங்கெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டார்கள்லாம் பல செய்திகள்லாம் இருக்கு. ஏன் அன்னைக்கு இருந்த அந்த பாலிவுட்டை முழுக்கவே கையிலுக்குள்ள வச்சிருந்தது தாவூத் இப்ராஹிம் தான். இப்பதான் அந்த பிடி தளர தொடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன் அப்பெல்லாம் குரல் கொடுக்க வரல? தாவூத் இப்ராஹிம்னுடைய பிடிக்குள்ள இருக்கும் பொழுது ஏகப்பட்ட போதை, அதனால ஏகப்பட்ட நடிகர்கள் சிக்கினாங்க. எவ்வளவு செய்திகள்லாம் வந்தது அந்த சமயத்துல. ஒருத்தர் தற்கொலை பண்ணி கொண்டு மரணம் அடையக்கூடிய செய்திகள்லாம் வந்துச்சு. ஏன் அப்பெல்லாம் இதை பத்தி யாரும் பேசல? அப்ப இது செலக்டிவா என்னன்னா பயம். இன்னைக்கு பாருங்க, இதை அப்படியே தமிழ்நாடோட நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இதுதான் நிலை. எப்படி அங்க தாவூத் இப்ராஹிம் நீங்க சொல்றோமோ, இங்க இந்த red giant movies, red giant movies நினைச்சா ஒரு படம் ஓடும், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நினைக்காட்டா அந்த படம் ஓடாது. அதுக்கு நம்ம உதாரணமா இன்னைக்கு என்ன இன்னொரு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பகவான் நரசிம்மா அப்படிங்கக்கூடிய அனிமேஷன் படம், அந்த ஒரு முதல்ல ஒரு அனிமேஷன் படம் வந்ததோட மட்டும் இல்லாம அது இன்னைக்கு மக்கள் மத்தியில வந்து ஒரு பெருவாரியான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுத்துருச்சு. அது எக்கச்சக்க வசூல்லாம் தாண்டி போயிடுச்சு. சினிமா தியேட்டருக்குள்ளார போறவங்க செருப்பு வாசல்ல விட்டுட்டு போயிட்டு அந்த சினிமாவை போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அதெல்லாம் இயல்பா மக்கள்கிட்ட இருந்து வருது. அப்ப அது மாதிரி போய் பார்க்க போறாங்க. அந்த படத்தை தமிழகத்துல ஓட விடாம செஞ்சுட்டு இருக்காங்களாம். ஆனா தியேட்டருக்கு வந்து ஃபுல் ஷோ கொடுக்கறது இல்லையா, ஆஃப் ஷோ தான் தராங்களாம். அப்ப அந்த ஆஃப் ஷோ டைமிங் எப்படின்னா, மக்கள் பெருவாரியான நேரம் எந்த நேரத்துல போவோம்னா அந்த நேரம் கிடையாது. அவன் வேலைக்கு போயிட்டு இருப்பான், அவங்க நைட் ஷோ பார்ப்பான், ஒரு ஈவினிங் ஷோ அந்த மாதிரிலாம் இல்லாம அது ஒரு மார்னிங் ஷோ, ஆஃப்டர்நூன் ஷோ அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா யார் போவாங்க அந்த படத்துக்கு? அப்ப அந்த படம் இங்க ஓடக்கூடாது. இதே தான் காந்தாராவுக்கும் பண்ணாங்க. காந்தாரா படத்தையும் இங்க ஓடவே விடல, காஷ்மீரி ஃபைல்ஸ் படத்தையும் இங்க ஓட விடல, திரையரங்கமே கிடைக்கல.
திரையரங்கமே கிடைக்கலையே.
அந்த மாதிரியான கொடுமைகள்லாம் இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்ணாங்க. இப்ப பாருங்க, உதய்பூர் ஃபைல்ஸ், இது எல்லா இடத்துலயும் இன்னைக்கு வந்து அந்த உதய்பூர் ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆச்சு. தமிழகத்துல உதய்பூர் ஃபைல்ஸ் கிடையாது, ஃபைல்ஸ் கிடையாது. ஏன் இதெல்லாம் உண்மையினுடைய அடிப்படையில் தானே எடுக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? மக்கள் வரவேற்கக்கூடிய படங்களை தரதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அப்ப இது எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியாக ஒரு செலிபிரிட்டிஸ் அப்படிங்கிற இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாத்தையும் எப்படி உருவாக்குகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, ஒரு பிரிவினைவாத லைன்ல அந்த செலிபிரிட்டிஸ் என்பவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அந்த லைன்ல அவங்கள வந்து பேச வைக்கிறது, அந்த எஜெண்டால அப்படி பேச வைக்கிறது. நம்ம தமிழகத்துல எடுத்துட்டீங்கன்னா சூர்யா, விஜய், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சினிமா படத்துல ஜிஎஸ்டியை பத்தி பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுவும் பொய்யான ஒரு பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்க என்ன பெரிய பொருளாதார நிபுணரா விஜய்? எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா ஜிஎஸ்டி பத்தி? கேள்வி வருது இல்ல. அப்ப நீங்க எதுக்கு அதை வந்து பயன்படுத்தினாங்க? ஒரு பொலிட்டிக்கல்லி இன்னொரு பார்ட்டியை வந்து நீங்க வந்து குறி வைக்கணும், ஒரு வெறுப்பு அரசியலை நீங்க உருவாக்கணும். அதுக்கு மீடியம் இந்த சினிமா படம். ஏன்னா இது அதிக அளவுல ரீச் ஆகும். அப்போ ஒரு செலிபிரிட்டிங்க கூடிய ஒரு ஆள் வந்து எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் என்றால், அவங்க உருவாக்கப்படுவதே இந்த மாதிரியான ஒரு பிரிவினை, ஒரு டிவிசிவ் இதுல வந்து அவங்கள பிரிவினை வாதத்திலேயே அவங்கள உருவாக்குறது. இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நீங்க என்னதான் உருவாக்குனாலும் மக்கள் அந்த படத்தெல்லாம் பார்த்தாலும் செஞ்சாலும் கூட, ஒரு நல்ல படம் வரும் பொழுது, ஒரு உண்மையான படம், ஒரு உண்மையான கருத்துக்களோட வரக்கூடிய படங்கள் வந்த உடனே மக்கள் இயல்பாக அவங்களுடைய நேச்சர்ல அதை நிறைய பார்க்கும் பொழுது இவர்களுக்குள்ளார ஒரு பயம் ஏற்படுகிறது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய பேர் வயிறு எறிஞ்சு பேசுவாங்க நிச்சயமா. அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இனி இந்த மாதிரி படங்களை நம்ம பார்க்க வேண்டும் என்றால் எப்பொழுது ரெட் ஜெயண்ட் மூவிஸ், எப்பொழுது இந்த திராவிட மொழியுமோ அன்றைக்கு தான் தமிழகத்திலும் இந்த மாதிரியான நல்ல திரைப்படங்களை நாமும் பார்க்க முடியும் என்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஆனா இதை பத்தி இன்னைக்கு திரைத்துறையினரை கூட வெளியில வந்து பேசுவதற்கு ஆன சூழ்நிலையும் இல்லை என்பதுதான் ரொம்ப ஒரு மோசமான ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன் இதில். அதனால இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது பல பேரோட பயத்தை இன்னைக்கு அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.